வணக்கம். தமிழர்களின் வாழை இலை உணவு பழக்க வழக்கம் தரும் நன்மைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல அது பற்றி பார்க்கலாம். ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் வாழை இலையில் உணவு உண்ணுங்கள் என்று வெறுமனே நம் முன்னோர்கள் கூறிவிடவில்லை. வாழை இலையில் உணவு உண்பதால் எம் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றது. அந்த வகையில் வாழை இலையில் சாப்பிடத் தொடங்கும் பொழுது நமது உடல் பளபளப்பு அடைந்து எம் உடலில் இருக்கும் நச்சுக்கள் வெளியேறுகின்றன. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு மிகவும் உப்புசமாக இருக்கிறது என்று கூறுபவர்கள் வாழை இலையில் சாப்பிட்டால் செரிமான பிரச்சினை தீரும். வாழை இலையில் உணவு உண்ணும் பொழுது இலையின் மணமே அதிக அளவு பசியை தூண்டுவதாக அமைகிறது. உடல் பலவீனமானவர்கள் வாழை இலையில் உணவு உண்ணும் பொழுது உடல் இன்னும் பலமடைகிறது. வாழை இலையில் உணவு உண்பதால் இளநரை ஏற்படாமல் முடி கருப்பாகவே இருக்கும். சம்மணமிட்டு வாழை இலையில் உணவு உண்ணும் பொழுது வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது. வாழை இலையில் உணவு உண்டால் உடல் குளிர்ச்சி அடைவதோடு பித்தம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்குகிறது. எனவே தமிழர்களின் வாழ்வியலோடு ஒன்றித்து போன எம்மால் இன்று மறக்கப்பட்ட இந்த வாழை இலை கலாச்சாரத்தை மீண்டும் எம் வீடுகளில் ஒருவேளை உணவிலாவது சேர்த்துக் கொள்வோம்.